கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். காமம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இருக்கும். உங்களுக்கு காமம் இருக்குது இல்லை, அதாவது பால் உணர்வு சார்ந்த உணர்வு இருக்குது இல்லை, அது வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில் காமம் உணர்வு இருக்கிற வரைக்கும் நீங்கள் உங்களை அழகாக வச்சுப்பீங்க. ஆமாம், அப்பப்போ செல்ஃபி எடுத்துக்கலாமான்னு வர பார்ப்பீங்க, யாருன்னா அப்படி பார்ப்பீங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கையே இருக்கும். வயசாக வயசாக யாருன்னா போகிறாங்க போவாங்க, சென்ட்டு வாசனை அடிக்க கூட திரும்பி கூட கழுத்து வச்சுட்டு போகுதுன்ட்டு. அது நாத்தாச்சா கூட என்னடா நாத்தடிக்குதுன்னு பார்க்குற காலம் ஒரு காலம். சென்ட்டு வாசனை வந்தால் கூட நல்லா நல்லா போ தெரியும், பளிச்சுன்னு தான் இருக்கும். நம்மளால என்ன பண்ண முடியும்? போ, நான் விட்டேன்னா வாழ்க்கை விட்டுச்சா? கிடையாது. என்கிட்ட இந்த உணர்வு விட்டுச்சு. நான் காமத்தை கையாண்ட விதம் தப்பாக இருக்குது. என்னால் செயல்பட முடியும் போது நான் பார்த்தேன், என்னால் செயல்பட முடியாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்தோன்னே நான் பார்க்கல. பார்க்கறதுக்கும் செயல்படுறதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு எனக்கு அப்பயே புரிஞ்சிருந்தா அப்பவும் பார்ப்பேன், இப்பவும் பார்ப்பேன். பார்க்கறதுக்கும் செயல்படுறதுக்கும் ரசிக்கத்தானே இந்த அழகு, கொஞ்சம் ரசனையோடு வந்து பழகு, இவ்வளோதான். அப்போ நான் எனக்கு எல்லாம் புரிஞ்சிச்சு. எல்லாமே என்னதான், பறவைகள் பல விதம், ஒவ்வொன்றும் ஒன்றும் ஏ கேக்கு ஏக்கு மாதிரி இருக்குது, கேக்கு மாதிரி இருக்குதுன்னு புரிஞ்சிச்சேன்னா நீ அதை நம்ம சாதாரணமாக பக்கத்தில் இருக்க டென்ஷன் ஆகிடுவாங்க, அது அவங்க பிரச்சனை. நீ எல்லாரையும் பார்க்குறியே என்ன, எல்லாரையும் பார்க்க தான் முடியும், ஒன்றும் செய்ய முடியாது. அது அவளுக்கு புரிய வைக்கிறதுக்கு முப்பது வருஷம் கூட ஆகலாம், எனக்கு தெரியாது. திரும்ப அதே தான். ஏன்னா இப்போ நமக்கு முப்பது வருஷம் இல்லை என்னால் சொல்லுங்க, அப்புறம் முப்பது வருஷம் ஆகுமாலாம் கிடையாது. நீங்கள் இப்போ இந்த இந்த வீடியோ பார்த்தா உடனே கூட என்ன இல்லை, நீங்கள் டக்குன்னு வயசு ஆயிட்டதுனாலலாம் நீங்கள் குடும்பத்துல இருந்தெல்லாம் புறக்கணிக்கலை. நீங்கள் உங்கள் உணர்வுகளை நீங்கள் என்ன பண்ணல, மதிக்கலை, நீங்கள் கொண்டாடல, நீங்கள் ஆணவத்தில் ஆடினீங்க. உணவு இருக்கும்போது நீங்கள் ரொம்ப பெருசாக பேசியிருந்தீங்க. உங்கள் புள்ள மேலே நீங்கள் அளவுக்கு அதிகமாக நீங்கள் என்ன பண்ணீங்க, கட்டுப்பாட்டை விதிச்சிங்க, அடிச்சிங்க, முட்டி போட்டீங்க, சாப்பாடு கட்டி அமிச்சிங்க, படிக்கலைன்னா திட்டினீங்க. வயசான உடனே சொல்கிறேன், என்னெல்லாம் படிக்கலாம்லாம் சொல்லிவிட்டு நீ எவ்வளோ பச்சேன்னு கேட்குறான். உன் மார்க் லிஸ்ட்டு பார்த்தா நீ இரநூத்தி ரெண்டு தான் வாங்கிக்கிற. சார் நீயா என்ன அடிச்ச, நீயா பேசியது, டென்ஷன் ஆகுது. சாணியே ஒத்தடாய், நீ இரநூத்தி ரெண்டு மார்க் வாங்கிட்டு எனக்கு ஐநூறு மார்க் வாங்க சொன்னேன், நான் நானூற்றி எண்பது மார்க் வாங்கினவன், உன்ன மாதிரி மூணு பங்கு பங்கு வாங்கினேன், என்னை பார்த்து சரியாக படிக்கலன்னு சொன்னேன், உன்னை யாரா சொல்கிறது? கேட்டாலும் கேட்பானா கேட்க மாட்டேனா? சர்டிஃபிகேட் ஏன் காமிச்சேன்னு கேட்குறேன் நான்.
சரி, சர்டிஃபிகேட் காமிச்ச சனியே அந்த காலத்துல எனக்கு வாய்ப்பு இல்லைடான்னு இறக்கமான பட்டு சொன்னியா? தம்பி எனக்கு அந்த மாதிரி இல்லைடா, எனக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு, உங்கள் அப்பா உங்கள் அப்பா மாதிரி எங்கள் அப்பா இல்லைடான்னா அதனாச்சும் சொன்னியா? அதுவும் சொல்ல பெருமையாக பீத்தனியா இல்லையா? அம்மா என்ன பண்ணுவான், இலக்காரமாக பார்க்க மாட்டான். நீ யாடா இது அப்படின்னு கேட்பானா? கேட்க மாட்டான். ஆமா, உன்னை உன்னை மதிப்பா நான் பேச வைக்க ஆண் நாட்டுக்கு பதிலுக்கு சொல்லணுமா இல்லையா? உன்னை நீ நீ அவனை குறை கண்டுபிடிச்ச மாதிரியே அவன் உன்னை என்ன பண்ணுவான்? அப்போ என்ன தான் அவன் புறக்கணிக்க? நான் என் உணர்ச்சி சூழலை சரியாக கையாளாதனால குடும்பத்துலேருந்து நான் வரேன். குடும்பத்தில் நீ ஏன் அவ்வளோ இன்வால்மெண்ட் ஆனேன்னு நான் கேட்குறேன். அப்படியே எந்த குடும்பம் ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி அவங்கவுங்க வசதி ஆகிட்டோடனே குளத்திலே தண்ணி இல்லே, கொக்கும் இல்லே, மீனும் இல்லே, பெட்டியிலே டப்பு இல்லே, பெத்த புள்ளே சொந்தம் இல்லே. எப்போ வந்து யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க. ஏன் புறக்கணிச்சாங்க உங்களை? என்ன பண்ணீங்க? ஆ, ஏன் வாழல? எப்பவுமே கெத்த விடக்கூடாது, கெத்த விடாத, நீ கெத்து கெத்த விட்டியே. ஆ, படிக்கலைன்னா அது உன் பிரச்சனைடான்னு கம்முன்னு இருந்தியானா? உன் சர்டிஃபிகேட் அவன் பார்ப்பானா? சர்டிஃபிகேட் பார்ப்பானா? சம்பாரிச்சு பென்ஷன் வச்சுங்கிற என்ன பண்ணுவான்? போயிட்டு வரேன் ஃபாரின்லாம் வித்தான். தம்பி பன்னெண்டு வயசு ஆயிடுச்சு, நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் என்னை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, நானும் உங்களை ஏதோ நாங்கள் என் வேலை முடிஞ்சு வச்சுங்க, போயிட்டு வாங்க, கவர்மெண்ட் பென்ஷன் கொடுக்குது, போயிச்சுங்க, வெளியே போங்க, வேலை பாய் சொல்கிறான். அந்த பொண்ணு கட்டிக்கிறேன்றியே நல்லா இருப்பேன் நீன்னு கேட்குறான். ஒத்த பொண்ணு தானே அவன் பார்த்தான், அந்த பொண்ணை கட்டின்னு வாழ பொறுத்த அவனா நீயா நல்லா இருப்பேன் நீ யாரா சொல்கிறதுக்கு? நான் சொல்கிற பொண்ணை கட்டிக்கோ, இல்லை நான் சொல்கிற பையனை கட்டிக்கோ. இதெல்லாம் என்ன? அவன் என்ன பண்ணுவாங்க? எனக்கா புத்தி சொன்ன வர்றோ வர வச்சுன்னு இருப்போம். எங்கள் அப்பாண்ட கார் குத்த தான் கட்டிப்பேன்னு தானே நீ தானடா கேட்ட, உனக்கு இருந்தால் காப்பின்னு டொக்குன்னு வைப்பான். அது காப்பியா? இது டொக்கு, அது பேர், அது பேர் காப்பி கிடையாது. ஆமாம், அது பேர் டொக்கு. அம்மா உனக்கு பக்குன்னு காஃபி எத்தார போகிறான்னு உடனே காதம் முடிப்பேன். ஏன் உனக்கு டொக்கு தான் முடியல, காப்பி பிடிக்குது. அவளுக்கு டொக்கு தான் முடியுது, காப்பி பிடிக்கல. எங்கே பிரச்சனை இதெல்லாம்? நான் வாழும்போது எப்படி வாழல? அவன் வயசாவோ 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 விட்டாங்களா உன்னை? ஆ, என்னடா அவன் பிரச்சனை? எப்பவுமே நாலு பேர் பேசினே இரு, ஆ, எப்பவுமே ஃபிகர் கூட பேசினே இரு. வயசானா வயசான கூட முடியுது ஆடியாச்சுன்னு பொண்டாட்டி அப்போ தான் உன் மேலே உன் மேலே கண்ணும் கருத்துமா இருப்பையா?
மாமா நம்ம இல்லைன்னா வேற யாருன்னா கூட பேசுவார். நம்ம காப்பி குடிக்கலன்னா வேற யாருன்னா காப்பி கூத்துருவாங்க. இப்போ யார் தப்பு? ஏன் தப்பா அவங்க தப்பா? நான் என்னு என்னுடைய உடம்புக்கு என்னால் எவ்வளோ உழைக்க முடியுமோ அதை உழைக்கிறதுக்கு நான் வளர வளர அதுக்கேற்ற மாதிரி உழைப்பை மாற்றின்னு போனோம். நான் இளமையாக இருக்கும்போது அறுவடை செய்யலாம், அறுக்கலாம், போகலாம். நான் முதுமையாகும் போது என்னால் என்ன பண்ண முடியாது. ஆனால் கணக்கு போட முடியும் தானே, மூட்டை நெல் கட்டுறதை பார்க்க முடியும் தானே. மாற்றிக்க வேண்டியது யார்? நான் தானே. வாய்ப்பெல்லாம் விட்டுவிட்டேன். திமிரு, அவங்களுக்கு வந்தேன் இவங்களுக்கு வந்தேன்னு வர பெருமை. யார் உன்னை அப்படி வாழ சொன்னா? யார் உன்னத்துக்கு வாழ சொன்ன? உன்னத்துக்காக வாழ சொன்னது யார் உன்னை? இப்படி தியாகசீலனாருக்கு சொன்னது யார்? ஜாதிக்கு வாழ்கிற, ஜாதியில் பெரிய ஆள் நினச்சுன்னா அவனை மதித்து வாழ்கிற ஒரு ஒரு கட்டம். மதத்துக்கு வாழ்கிற, கல்லை மண்ணை மட்டை மயிரை கும்பிடுனா கும்பிட்டு போகிற, எதனா எடுத்து பூசிட்டானா பூசிக்கிற. ஆனால் உனக்கு ஒரு கேடா வயசான காலத்தில் உன்னை மதிப்பாங்களா? உன்னை எப்படா உன்னை குப்பையில் போடலான்னு பார்த்துங்கிறாங்க. ஏன் நீ எப்படி வாழ்கிற? உன்னை அவமதிச்சுட்டு ஒரு வாழ்க்கை வாழ்ந்துங்கிற. நீ உன்னை கொண்டாடுற மாதிரி இருக்கிறியா? நீ டெய்லியுமே காலைல எழுந்துக்கோ, குளி, ட்ரெஸ் பண்ணு, ஜாலியாக இரு, ஒரு வாக்கிங் போயிட்டு வா. என்ன உன்னை உன்னை மகிழ்ச்சியாக வச்சுக்க, மெதுவா நாடு. வயசாயிடுச்சு நம்ம ஏன் ஷூ போடணும்னு ஏன் நினைக்கிற? என்ன வயசாயிடுச்சு நான் ஏன் ட்ரெஸ் பண்ணிடணும் ஏன் நினைக்கிறேன்? யார் தப்பு இது? வயசு எதுக்காச்சு? உடம்புக்கு தானே ஆச்சு. எனக்கு என்ன பிரச்சனை அதில்? ஆ என்ன பிரச்சனை? அந்த அக்கா டை வச்சுன்னுக்குறாங்க, வச்சுன்னுக்கிட்டோம், டை விற்கிது அடிச்சுங்கிறாங்க. என்ன இப்போ எனக்கு தான் அக்கா டையை கண்டுபிடிச்சி வச்சுக்கிறேன், என்ன பிரச்சனை? இல்லை இந்த அக்கா டை அடிக்காமல் இருக்கிறாங்கல்ல, டை அடிக்காமல் தானே ஐயாவும் சொன்னார். ஐயா டை அடி அடிக்காதெல்லாம் சொல்லல, உன்னை கொண்டாடுன்னு சொல்கிறார். டை வச்சு கொண்டாடு, இல்லை டை அடிக்காமல் கொண்டாடு, என்ன பிரச்சனை? பொட்டு வச்சு கொண்டாடு, பொட்டு வைக்காமல் கொண்டாடு. ஆனால் யாரும் என்ன செய்ய? உன்னை கொண்டாடு, உனக்கு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸை போடு, வாழு. உன்னை யார் உன்னை ஒதுக்குனாங்க? குடும்பத்தை விட்டு உன்னை எப்படி ஒதுக்கு? குடும்பத்தை உருவாக்குறது நீ தான். எங்கே ஒதுக்குனாங்க? ஒதுக்குற அளவுக்கு யானை பெத்தது நீ தானே. அம்மாவோ அல்லது அப்பாவோ புறக்கணிக்கப்பட்டாங்களா? பிரச்சனை எங்கே? உனக்கு சம்பாத்தியம் பத்தலை, அவனை கூட ஓட முடியல, அவன் காரில் அவனை கூட போக முடியல, அவனை கூட நீ பேச முடியல. உன்னை ஹோட்டலுக்கு இட்டுன்னு போனாக்கா நீ ஒரு தேங்கி தேங்கி நிற்கிற. சத்சங்கத்துக்கு இட்டுன்னு வந்தால் இஷ்டத்துக்கு பேசுகிற சனியை உன்னை எப்படி இட்டுன்னு வருவான்? உன்னை புறக்கணிச்சிட்டாங்களா? உனக்கு என்ன பண்ண தெரியல அந்த சூழ்நிலையோட, ஒத்திசைவு கொள்ள முடியல, திமிரில் ஆடுற. குழந்தைலேருந்தே தி உன் உன் புள்ள உனக்கு திமிராக இருக்கலாம், உன் புள்ள ஒரு இடத்துல போய் பணி வந்தால் நீ என்ன தான் பண்ணாங்க போய் அப்புறமா என்ன? அப்போ பிரச்சனை எங்கே? உன்னை ஒதுக்கிட்டாங்களா யாருன்னா? உன்னை யாருன்னா ஒதுக்க முடியுமா? கடவுள் உனக்கு மரணம் தர வரைக்கும் உன்னை யாரும் ஒதுக்கிறதுக்கு இல்லை. யாருன்னா ஒதுக்கிட்டா நீ ஒதுக்கிட்டுன்ற நான். யாருன்னா பார்த்து உன்னை மதிக்கலன்னா நீ மதிக்காத. என்ன பிரச்சனை உனக்கு? உனக்கு வாழ தெரில, ஏன் சொத்தை எடுத்து கொடுத்த? ஏன் சொத்து வீடு ஏன் கட்டிட்டு அவன் பேரில் எழுதி வச்ச?
இல்லை உனக்கு போதும் எட்டு பேர் எழுதி கொடு, அவன் திருப்பி தர கட்டி பரவாயில்லன்னா கொடு. பிச்சை போட்டு நீ என்ன பண்ணுகிற? நீ சொத்தை எழுதிட்டா கூட என்ன தான் பண்ணிக்கிற? சொத்தை எழுதி கொடுத்து எழுதி கொடுக்கலன்னு சாவச்சவனாங்கிறான் அப்பங்காரனை. சொத்தை எழுதி தரலன்னு சாவடிக்கிற பிள்ளைங்கெல்லாம் இருக்கிறாங்க. வந்துச்சு வாழ்க்கை. ஏன்னாக்கா பணம் தான் முக்கியம், பிரதானமாயிடுச்சுன்னா மனுஷனை தான் பண்ணுவான், என்ன வேணா செய்வான். அப்படி ஆயிட்டான். பணத்துக்காக எது வேணா செய்யறதுன்னு ஆயிட்டான். இப்படி நம்ம அப்படி தான் நினச்சிக்கிறோம். பணத்துக்காக சனிக்காம சனி நாத்தியம் நாத்தியம் சத்சங்கத்தை நான் எதுக்காக பேசுறதில்ல? பணத்துக்காகலாம். உங்கள் கேள்வியெல்லாம் பணத்துக்காகலாம் பேசப்படுறது இல்லை. நீங்களாம் நினச்சிக்கிறீங்க எல்லாமே பணத்துக்குன்ட்டு. பணமும் எனக்கு தேவைப்படுது, அது வேறு வழி இல்லை. கேள்வி பதிலுக்கெல்லாம் ஒன்றுன்னா இல்லை. பணம்லாம் இலவசமாக நீங்கள் பார்த்துக்கலாம், பார்க்கலாம், அது உங்கள் பிரச்சனை. நல்ல விஷயம்னா நீங்கள் எல்லாருக்கும் என்ன பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். வயசாயிடுச்சின்னு யார் சொன்னது உனக்கு? சம்பாதிக்க தெரியாமல் போயிட்டேன்னு சொல்லு, சம்பாதிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படி சொல்லணுமா? வயசாயிடுச்சுன்னு சொல்லணுமா? சம்பாதிக்க முடியாத போது என்னை குடும்பத்துலேருந்து புறக்கணிச்சிட்டாங்கன்னு சொல்லு, கரெக்டு, அதுதான் நன்றுதாங்க. நீ வயசாயிடு, அப்போ உனக்கு பணம் வரட்டும், உன்னை மதிக்கலன்னா என்ன கேளு. பென்ஷன் வருதுன்னு ஒரே காரணத்துக்காக வேண்டி அந்த அப்படியே அந்த வீல் சேர்லேயே உட்கார வச்சிருந்து அப்படியே தாங்குறாங்க. பேன் வைக்கிறதுன்னா அது வைக்கிறதுன்னா நான் தான் டன்னு போட்டு பார்ப்பேன். ஒரு மாதம் நான், ஆறு மாதம் எங்கள் வீட்டுக்கு அனுப்பியா? பென்ஷன் வருது இல்லை, பென்ஷன் போட்டுக்கிறாங்களா இல்லையா? ஸ்கீம் போட்டுக்கிறாங்களா இல்லையா? நாட்டில் இருக்குதா இல்லையா? சம்பாதிக்கும் போது வருங்காலம் உனக்கு மோசமாக இருக்குன்னு சொல் தெரியுதா இல்லையா? பார்க்குறதானே எல்லாரையும். அப்போ ஒரு வருங்காலத்துக்காக வைப்பு நிதி வைக்கணுமா இல்லையா? நீ கம்பெனியில் வேலை செஞ்சு பிஎஃப் பூச்சா தான் கொடுக்கணுமா என்ன? நீயாவே சேர்த்து வைக்கலாமா கூடாதா? ஏன் வாழல நீன்னு கேட்குறேன். உனக்கு முதல்ல வாழ்ந்துட்டுல அடுத்தவங்களுக்கு வாழ்ந்துருக்கணும். நீ நீ வாழாம இப்போ வந்து உன் தப்பு இல்லையான்னு கேட்குறேன் நான். எப்போ பாரு யார் யாரா அப்படியே டிஃபெண்ட் பண்ணியே வாழ்ந்துன்னு. அதுவும் குறிப்பாக பெண்கள் ரொம்ப மோசம். கொஞ்சம் உஷாரான கணவன் வந்தால் அப்படியே கொஞ்சம் அவன் என்ன பண்ணுவான். நான் இடம் வாங்கினதுல அந்த கணவன் அப்படி தான் பண்ணி வச்சிருந்தார். அம்மாவோட விருப்பம் இல்லாமல் இந்த இடத்த விற்க முடியாது, அது மாதிரி எழுதி வச்சிருந்தார். கொரோனாவில் வயசானவங்க வர முடியாதுன்னெலாம் கிடையாது, அவங்க வந்தால் தான் டாக்குமெண்ட்டே பண்ண முடியும். அதுக்கு ஜட்ஜாக இருந்தால் தான் எழுதணுமா என்ன? ஒரு மனுஷனாகவே இதெல்லாம் புரிஞ்சுக்கலாம் தானே. எனக்கு வருங்காலங்களில் என்னால் நடக்க முடியாத ஒரு காலம் வரும், வயசான ஒரு காலம் வரும், கண்ணு தெரியாத ஒரு காலம் வரும், என்னால் முட்டியெல்லாம் செத்து போகிற ஒரு காலம் வரும், கை காலெல்லாம் தேஞ்சு போகிற ஒரு காலம் வரும், நடக்க முடியாத ஒரு காலம் வரும், வீல் சேர்னு ஒன்று வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் நான் வாழ்ந்துருப்பேன். நான் அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு யார் யோசிச்சிருக்கணும்? புறக்கணிச்சிட்டாங்களா? நீ உன் வாழ்க்கை புறக்கணிச்சியா? நான் கவனமாக வாழலன்னே சொல்லு. விட்டுவிட்டு அவங்களாம் என்னை தள்ளிட்டாங்கன்ற, அவங்க யார் உன்னை தள்ளுறதுக்குன்னு கேட்குறேன். இல்லை ஒரு நர்ஸ் அப்பாயின்மெண்ட் போட்டு சோறு வாங்கி சாப்பிட்டுக்க முடியாதா என்ன? வாழ தெரியல உனக்கு. நான் எப்படி வாழணும் நீ முடிவு பண்ணவே இல்லை. இளமையாக இருக்கும்போதே நீ மரண காலம் வரைக்கும் எப்படி வாழலாம்னு முடிவு பண்ணி உனக்கானதை முதல்ல செஞ்சுக்க, அப்புறமா மற்றவங்களை பற்றி பேசலாம். செய்ய மாட்டேன்ற.
எல்லாத்தையும் கொடுத்துட்டு நிற்கிற அப்பாவி மாதிரி. யார் தப்பு இது? நான்லாம் அதை மாதிரிலாம் புரிஞ்சுக்கினேன். நல்ல வேலை சின்ன வயசுலேயே புரிஞ்சிச்சு. இல்லைன்னா நம்ம நானும் ஒரு மோசக்காரப்பாவே தான் இருப்பேன். எல்லாத்தையும் கொடுத்துட்டு என்ன இருக்கேன் என் நிலமை. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? உனக்கானது யார் செஞ்சீங்கன்னா நீ தான். உன்னை யார் புறக்கணிக்க முடியும்னு நான் கேட்குறேன். அதுவே அசிங்கம். என் புள்ள என்னை புறந்தள்ளிட்டான், என் குடும்பம் என்னை புறந்தள்ளிச்சு, எனக்கு வயசாக வயசாக என்னை யாரும் மதிக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்கிறது அசிங்கம். வயசாக வயசாக மதிப்பில் கூடணும். எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் நீ, எவ்வளோ உனக்கு இந்த உலக அனுபவம் வந்துருக்குண்ணா. வயசாக வயசாக என்ன கதை உன் கதை? நீ யோசிக்கவே இல்லை. உன்னை பற்றி மட்டுமே யோசிக்காமே வாழ்ந்துட்டு போய்க்கிற. கடவுள் திட்ட மாட்டான் உன்னை. உனக்கு ஏன் அறிவு கொடுத்தான்? உன்னை பற்றி யோசிக்கிறதுக்கா உன்னத்தை பற்றி யோசிக்கிறதுக்கா? முதல்ல நீ நல்லா இருந்தியா இருந்தாலும் மற்றவங்கள நல்லா வச்சுப்ப. நீ ஏன் நாரிப்பாடு எப்படிங்கிற? வாழாது யார் தப்பு? வசதியாகவும் அழகாகவும் சரியாகவும் வாழ வேண்டியது யாரோட வேலை? நான் தான். எனக்கானது யார் செஞ்சீங்கன்னா நான் தான். எங்கள் அப்பா உதவுவார், எங்கள் அம்மா உதவுவாங்க. இங்கே என்னாச்சுன்னாக்கா அப்படியே அந்த இடத்துல புள்ளையா போந்துட்டா எல்லாமே அவன் பார்த்துப்பான்ற மாதிரி மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான், மேலே இருக்கிறவன் பார்த்த மாதிரினே பார்த்துக்கினேன். பார்த்தது யார் தப்பு தான்? வாழ வைக்காமல் போகிறது ஒரு மூணு தப்பு தான். உன்னை புறக்கணிக்கிற அளவுக்கு அவன் பெரிய ஆயிட்டானா நல்லது, சந்தோஷப்படணும். வெரி குட் பாய், நான் உனக்கு இனிமேப்பட்டு தேவையில்ல கிளம்புடணும். உன்னை கிளம்புன்னு அவன் சொல்கிறது யார்? இது என் வீடு, உன் வீடா அவன் வீடா இது? ஆ, நான் தான் உனக்கு குத்துக்கிறேன். ஓ, விற்கும் கொடுக்கும்போதே எழுதி கொடுக்கும்போதே சொல்லு, சாவுற வரைக்கும் என்னை வெளியே அனுப்பக்கூடாது, வெளியே அனுப்பு, நான் வெளியே போனால் இந்த வீடு உனக்கு இல்லைன்னு சொல்லி எழுதி வை. யார் சொல்ல எழுதக்கூடாதுன்னு சொன்னது உங்களுக்கு? ஒப்பந்தத்தை எப்படி எழுதலாம்னு யார் சொன்னது? இப்படிலாம் எப்படியெல்லாம் எழுதலாம் ஒப்பந்தம் தெரியுமா உங்களுக்கு? புரியுதா? என் மரண காலம் வரைக்கும் நீ விற்கக்கூடாதுன்னு எழுதி கொடுக்கலாம். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. நீ தான் அப்படிலாம் சிந்திக்க மாட்டேன்ற. எதன் பொருள் இந்த இந்த நிலம் உனக்கு நான் வந்து தானமாக பண்ணுறேன், ஆனால் என்னை வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்ற அந்த வினாடி இந்த நிலம் உனக்கு இல்லைன்னு எழுதி வை. இல்லை வெளியே போன்னு சொன்னான்னாக்கா ச எழுதி கொடுப்பான்னு சொல்லி வாங்கி எடுத்து போய் ரிஜிஸ்டர் கிட்ட கொடுத்துட்டு பாரு என்னை வெளியே போக சொல்லிட்டா அந்த பாத்திரம் செல்லாதுன்னு. தெரியவே இல்லை, யோசிக்கிறதே இல்லை. யார் வாழணும்? அவங்க புறந்தள்ளிட்டாங்க புறந்தள்ளிட்டாங்க. நீயாவே உன்னை என்ன பண்ணின? அசிங்கமாகிட்ட, இளமையெல்லாம் அசிங்கமாக்கிட்ட. கிடைக்குதுன்றதுனால கண்டத்தில் போய் நான் நாரிப்படி ஆகிட்டேன். அளவாக வாழ, அதுதான் ஒரு காலம் சொல்லி கொடுத்தானுங்க. எதுக்கு சொல்லி கொடுத்தானுங்க? எதுவுமே அளவில் இருக்கும்போது எதுவுமே பிரச்சனை இல்லை. அப்புறமா எப்பவுமே எப்படி இருக்கலாம் நான்? ம் ஒரே தெம்பாலையெல்லாம். ம் வயசு உடம்புக்கானா எனக்கு என்ன கண்ணுக்கு ஆவறது இல்லையே.
கண்ணுக்கிட்ட சொல்லுங்கன்னும் வயசாயிடுச்சுன்ட்டு இல்லை. பார்க்கறதுல என்ன இருக்குது? முடியல, நான் சும்மா பார்த்துக்கிறேன். படம் பார்க்குறியா இல்லையா? என்ன பிரச்சனை? போட்டு பாரு. இன்னும் வயசான கூட இதே படம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது? அந்த சத்தம் எனக்கு நல்லா இருக்குது. ஆ நேற்று ராத்திரி அந்த பாட்டை போட்டவொன்னே அந்த ஹிந்தி தெரிஞ்ச டிரைவர் என்ன ஆனா நினைக்கிறீங்க? ஆ ஏ ஊ ஆயினோன்னு அவன் ஒரு மாதிரி ஆயிட்டான். தமிழில் நல்ல நல்ல பாட்டு இது இருக்குதுன்னு நினச்சிட்டான் அவன். அந்த சத்தம் ஒன்று எதுவும் பந்தா இல்லையா? அப்புறமா ஜாலியாக இருக்க கற்றுக்க, சந்தோஷமாக இருக்க கற்றுக்க, உன் மனசை நீ ஃப்ரீயாக வச்சுக்க கற்றுக்க. உன்னை நீ என்ன பண்ண, ஆமாம் காலம் வந்தால் ஓடி வாங்கன்னு பண்ணேன். தென்னைய பெத்தா இளநீர், பிள்ளைய பெத்தா கண்ணீர். யாரா சொன்னது? சொம்மனா புழுவுறானுங்க. புள்ளை நீ ஏன் பெத்த? அது வந்தது. நீ என்னமோ பெத்த மாதிரி பண்ணுகிற, ஒரு ஒரு முறையாக இன்ச்சு இன்ச்சா விட்டு ஒன்று ஒன்றா பண்ண மாதிரி பேசிக்கிற. ஆமாம், இப்போ நேரம் இப்போ நான் நகத்து விட்றேன், இப்போ வந்து விரல விட்றேன், இப்போ வந்து காலை விட்றேன்னு விட்டியா? இல்லை நீ உள்ளே வந்துக்கின்னு நான் இப்போ இதை செஞ்சுக்கிறேன்னு செஞ்சியா? நீ பண்ணி சிவ சிவான்னு ஏதோ சந்தோஷமா இருந்தால் அது பண்ணி ஏதோ வந்தது. நீ என்னமோ ஒன்று ஒன்றா செஞ்ச மாதிரி. ஆ ஒரு ஒரு பிள்ளைக்கார அம்மாவை கேட்டான், பெத்த பெத்தன்னுக்கிற உன்னை எங்கே எங்கே பெத்த? நான் ஆப்ரேஷன் பண்ணி தானே எத்தாங்கண்ணா. பெத்தம் பெத்தன்னுக்கிற நீ என்னமோ முக்கிய பெத்த மாதிரி பேசிக்கிற சனி என்ன என்ன பண்ணாங்க? ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க. டாக்டர் ஏதோ புண்ணியம் பண்ணதுனால வெளியே வந்தேன். என்ன ஆகுறது என் நிலைமை என்ன? என்ன புரிஞ்சு வச்சுக்கிறீங்க நீங்க? கப்பு சுப்புன்னு ஆயிட்டா கண்ணம்மா கண்ணம்மா. உண்மைதானே? பெத்த பெத்தன்னுக்கிற சனினே நீ பண்ணு ஜாலியாக இருந்த என்ன? நான் வயிற்றுல இருக்கிறேன்னு கூட பார்க்கல, என்ன பண்ணியிருந்த நீ? என்ன எவ்வளோ கஷ்டம் இருந்தது எனக்கு தெரியுமா உனக்கு? ஒரே இருட்டார் இல்லை, முரட்டு குத்து. நான் தானே அந்த கஷ்டத்தெல்லாம் பட்டு வந்தேன். ஒரே டார்க் ரூமில் உட்கார வச்சிருந்து என்ன பண்ணுறேன் நீ? ஏன்னா ஒரு லைட்டு போட்டியா, ஒரு ஃபேனை போட்டியா? எந்த கருமும் இல்லை. பெத்த பெத்தன்னுக்கிற சனியை போ அப்படின்னுவான். சொல்லாம என்ன பண்ணுவான்? வாழ்க்கை வந்து நீ சரியா வாழினா யார் தப்பு இது? இதெல்லாம் பேசிட்டு வச்சுக்க, நாளைக்கு என் புள்ள பார்த்துட்டு இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் அசிங்கமாக வாழ்கிற? உங்களை யார் அசிங்கமாக வாழ சொன்னா? இல்லை வயசாயிடுச்சுன்ட்டு. வயசு ஆகும், முடியாமல் போவோம். இதுன்னா பார்த்தா தெரியலையா? எல்லாம் சாவுறாங்க, நம்மளும் என்ன ஆகுவான்? சாவும். நம்ம சாக மாட்டோமா என்ன? எவனையோ பச்சு போட்டு சாக மாட்டேன்னு எவனோ சொல்லிட்டான்ட்டு நீயே பார்த்துன்னு சாகா கலை வேகா தலை கரும்பு தடவி கூட்ட ஜூஸ் எடுப்பாங்க. என்ன பைத்தியம்? அன்பினும் புடியில் அகப்படும் கரும்பு என்ன புடிச்சின்னு தடவி குத்தினா வருமா? கரும்பு கிட்ட போய் தடவி தடவி பூங்கதவே தா கரும்பு திட்டம் தடவி குச்சின்னா சொன்ன பூச்சிக்கோ சனின்னு இரும்புல விட்றா என்ன? அப்போ தான் நான் என்ன பண்ணுவேன், வெளியே வருவேன். எவனோ லூசு சொன்னா நீ யோசிக்கணுமா இல்லையா? அன்பெனும் பிடியில் அகப்படும் கரும்பேன்னா என்ன அர்த்தம்? பட்டினத்தார் கையில் கரும்பு வச்சிருந்தாரு, என்ன வச்சிருந்த நேற்றுக்கு அவருக்கு அதான் கையில் வச்சிருக்கோம் வச்சிருந்துக்கிறாரு. அந்த நேரத்துக்கு அவர் கையில் கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. வேற எதனா கொடுத்துருந்தாங்கன்னா வேற எதனா வச்சிருந்துருப்பாரு. சொம்மனா வாழ தெரியாமல் என்ன பண்ணுகிறீங்க? சொம்மனா அவனை இவனை நம்பின்னு உன்னை சரியாக வச்சுக்காது உன் தப்பு. புறந்தள்ளிட்டாங்கன்னு நீ சொல்லக்கூடாது. புறந்தள்ளுற அளவுக்கு நீ ஆயிட்ட. டஸ்ட்பின்னை போகிற அளவுக்கு நீ என்ன ஆன? குப்பையான. முதியோர் இல்லத்துக்கு போகிற அளவுக்கு நீ தான் கேடு கெட்டு போயிட்ட. புரியுதா? உன் மேலே இறக்கத்தை வர செய்கிற வயசானோ கொஞ்சம் பார்த்து செய்யக்கூடாதா என்ன? ஏன் நீ எனக்கு பார்த்து செய்வ? பத்து ரூபா கொடுத்தா காஃபியாக தானே குடுறான்னு வாங்கி குடிக்க வேண்டியது தானே. பத்து ரூபா கொடுத்தா இல்லை நூறுரூபா கொடுத்தா என்னவோ அப்படின்னு தானே. அளவு தானே முக்கியம். பணம் தானே இங்கே மேட்ரு ஆயிடுச்சு. சரியாக வாழ வேண்டியது யார்? புரிஞ்சுக்கணும். பிரச்சனையெல்லாம் இது மாதிரி வருது, அதனால் நம்மளை தூரம் போயிடுறாங்க. நமக்குன்னு நமக்குன்னு ஒரு கெத்து வச்சுக்கணும். புரியுதா? தெரிஞ்சுக்கணும். அட்லீஸ்ட் பேங்க்கில் காசு போடுறதுக்கு, எடுக்கிறதுக்கு, ஃபோனில் பே பண்ணுறதுக்கு, ஃபோன் இது அது எடுக்கிறதுலாம் என்ன பண்ணா இந்த முதியோர் கல்விங்களே நடத்தணும் நம்ம பேசாத. ஏன் முதியோர் ஆனாக்கா வாழ தெரியுது இல்லை, அர்த்தம் கதையே பேசுறது. அந்த மூணாவது வீட்டு குப்புசாமிக்கிறான்ல, அவன் பொண்ணு இன்னொருத்தனா கூட ஓட்டா, இன்னொருத்தியா கூட ஓடுற காலண்டா இது. இன்னொருத்தனா கூட ஓட்டா, இன்னொருத்தனா கூட ஓட்டான்ற, ஆ ஒருத்தி ஒருத்தியா கூட ஓடுற காலத்தில் வந்துட்டு இன்னொருத்தனா கூட ஓட்டான்ற. உனக்கு அறிவு தானே கேட்கணுமா இல்லையா? கேட்கறது இல்லை. அப்படியா ஓட்டா? ஆ அவன் வேற ஜாதி ஆச்சே, ஆ அவன் வேற இல்லை, அவன் அவன் பட்டாணி ஆச்சே, அவன் உப்புக்கல்ல, இவன் வேர்க்கல்ல, அவன் பட்டாணி, இவன் உப்புக்கல்ல. என்னடா டேய் என்னங்கடா பட்டாணி உப்புக்கல்ல வேர்க்கல்ல நீ என்ன கதை உங்கள் கதை? வயசான காலத்துல என்ன பண்ணுகிறீங்க? ஆமாம், அவன் வந்து உன் பிள்ளைகிட்ட சொல்லுவான், என்னப்பா உங்கள் அப்பா இது மாதிரி ஓடந்து போய் அசிங்கமாக சொன்னுக்கிறாரு, ஓட ஓட செஞ்சா கல்யாணம் தான் கட்டிக்கணும், ஓடி போகலாம் பாட்டு கட்டுறாங்களே. என் பொண்ணு காந்தர்வ திருமணம் பண்ணினா அந்த சகுந்தெல்லாம் படிக்கல போலுது, விஸ்வாமித்திரனே காலில் விழுந்தான். இவன்லாம் ஒரு மனுஷன் அப்பான்னு திட்டினோடனே என்ன பண்ணுவான்? புள்ள வந்தவொடனே ஏன்டா உன் பெரிய மனுஷன் வெளியே போனால் என்னடா பண்ணிட்டு வந்தேன்னு கேட்பானே, கேட்க மாட்டானா? இனிமேப்பட்டு வெளியே போவாதன்னுவான். என்ன பேசிட்டு வந்தேன் நீ? வயசாயிட்டா எதனா பேசலாமா? புரியுதா இல்லையா? அந்த லபித்தான் போட்டான். கிளர்க்கு உத்தியம் செஞ்சவங்களாம் எப்படி லா இது பண்ணான்னு சொல்லி கேட்ட உடனே அப்புறம் நான் தெரியாமல் பேசிட்டேன் மன்னிச்சுக்கன்ட்டு வந்துட்டான். ஒரு வய வயசான தாத்தா ஒருத்தங்கிறான், யாருன்னு இப்போ தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நீங்கள் பின்னாடி ஆராய்ச்சி பண்ணி கூட புரிஞ்சுங்க. வயசாயிட்டா ஒரு திமிர் வர வருது சில பேருக்கு, பார்த்துக்கிறீங்களா? வயசாயிடுச்சுன்றதே ஒரு திமிராக இருக்கும் சில பேருக்கு. அதனாலேயே பிள்ளைங்களை சேர்த்துக்க முடியாது. அதனால இது நொட்டை, இது நொல்லை, இது அதை பண்ணுற அந்த முந்தானி ஏன்பா சொருவ மாட்டேன்றான்னு கேட்குறான். ஏம்மா நான் தான் பார்க்கணும், சூத்தாட்டின்னு போகிறேன், நான் பார்ப்போமான்னு சொல்லணும் பொழுது அது வரைக்கும் கேட்க மாட்டேன்றாளுங்க. ஏம்மா முந்தானி முந்தானி ஏன்டா அவங்க சொல்ல மாட்டேன்னா, ஏம்மா வீட்டில் வந்தால் முந்தானி ஏன் போடுறான்னு கேளு, விட்டு சொருலன்னு வர சொல்கிறேன். ஏய் அந்த முந்தானி அவரு பா, அம்மா அம்மா பேஜாராயிடுவாங்க.
பொண்டாட்டி கட்டுறது முந்தானி அவுத்துட்டு பார்க்கறதுக்கு தான். சொருவிலன்னுக்கிற நீ எங்கன்னா சொரின்னு உட்காந்துக்க வேண்டியது தானே. சனியை ஹாலுக்கு ஏன் வந்த நீ? அதனால தான் உன்னை ஹால்லேருந்து உயர்த்துறாங்க. சரி, ரூமுக்கு போனால் பேரன் அங்கே டிவி போட்டு பார்த்துனுக்குறான். அங்கே போய் அவங்க முந்தானி போட்டுக்கிறாங்க, நீ ஜாக்கெட்டை அவுத்துட்டு சுற்றி நிற்கிற. வயசாயிடுச்சு, குழந்தைக்கு பேஜாராயிட்டாங்க. அம்மா உங்கள் அம்மா உங்கள் என்னப்பா உங்கள் அப்பா உங்கள் அம்மாவுக்கு டீசெண்டே தெரியல, அவுத்து போட்டு அந்த நைட்டானா வர பணம் மாதிரியே நான் சுற்றிங்கிறாங்க. இப்போ ரூம்லேயும் சேர்க்கறது இல்லை, பக்கத்து ரூமுக்கு தனி ரூமுக்கு போமான்னு என்னை தனியாக விட்டுறியா? இருக்கிற தட்டுலேயே நல்ல தட்டு வழவழன்னு இருக்குன்ட்டு சுற்றி அந்த பீங்காண்டில் கொடுத்தாக்கா என்னை பீங்காந்தட்டில் கொடுத்துட்டாங்க. சரி, வெள்ளி தட்டு கொடுத்தாக்கா வெள்ளி தட்டு கொடுத்துட்டாங்க. அதில் சூடாக சோறு போட்டாக்கா அப்படியே தட்டெல்லாம் கொதிக்குது. குறை சொல்கிறதே இல்லை. வெள்ளி குத்தா வெள்ளி சூ சொல்கிறது, பீங்கான் குத்தா பீங்கான் கொடுத்துட்டான். ஸ்டீலை குத்தாக்கா ஏன்பா இந்த ஸ்டீல் பாத்திரம் கொடுத்தாங்க, நீங்கள்லாம் பீங்கான் தட்டில் சாப்பிட்றீங்கன்றது. குழம்பு அப்படியே ஊற்றி எடுத்து வந்துடுறாப்பா, தனியாக எடுத்து வந்து கொடுக்கலாம். தனியாக எடுத்து வந்து கொடுத்தா தனியாக கொடுக்குறப்பா, அதை ஊற்றி கொடுத்தா தான் என்ன ஆகிடுவா? எனக்குன்னு இறை கட்டி வச்சுக்கிறாப்பா. அந்த இத்து போன மீன் இருக்குது இல்லை, அதை எடுத்து வச்சு தனியாக கிண்ணத்தில் வச்சு வச்சுருந்துக்கிறா. காலையில் எடுத்து வச்சுக்கிறா. குழம்பு சட்டிலே இருந்தால் சூடாக இருந்திருக்கும் தானே, அது அந்த குழம்புல சோற்றுல சில்லுன்னு இருக்கிற சோற்றுல ஊற்றுனா சூடம் கொஞ்சம் சூடாகிடும் தானே. இது கூட தெரில அவ்வளோ இருக்குன்னுவான். தனியாக குத்தான் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசுன்னா ஒரு வீட்டில் ஒருத்தர் உட்காந்துருந்தா என்ன பண்ணுவாங்க? சனியை வெளியே இருக்க வேண்டிய டப்பா எங்கே குப்பை எங்கடா போகிறதுன்னு. ஒருத்தர் கொரோனா காலத்தில் அப்படி தான் சாவையில் வெளியே செத்துட்டு தூக்கி வந்து கத்திட்டான். அவங்க அந்த அவங்க போன அந்த அவங்க பார்த்துட்டு உயிராகிறாரு, இல்லை செத்துட்டாருன்றான். எங்கே ஏந்திரி எழுப்பி நடக்க சொல்லி பார்க்கலாம், நடந்த உள்ள அனுப்புன்னா அவரு நடக்க முடியல, செத்துட்டாருன்றான். அடக்கத்தை கூட மிச்சம் பிச்சை மத்திடலாம்ல. காலம் ரொம்ப மாறிச்சு, அவசர அவசரமாக வாழ்ந்துங்கிறானுங்க. ஆமாம், ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. அதனால நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, ஆ தொன் தொன்னு சொல்லுங்க, உண்மை என்ன பண்ணுறேன்? கேள்வி எப்படி கேட்டுக்கிறாங்க பாரு, புறக்கணிக்கிறாங்களா உன்னை? ஏன்டா புறக்கணிக்கிற மாதிரி வாழ்கிற? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.